ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற ஒரு படகையும் அதிலிருந்த 7 மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்து காங்கேசன்துறை கடற்படை முகாமில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஒன்லைனில் களனி பல்கலைக்கழகத்துக்கு பணம் செலுத்தலாம்.
சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என மீனவர்களின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மீனவர்கள் இன்று அதிகாலை சுமார் 2 மணி அளவில் காங்கேசன்துறை கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவர்கள் பயணித்த படகையும் கடற்படையினர் கைப்பற்றி காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை உடனடியாக படகுடன் விடுதலை செய்ய வேண்டும் என மீனவர்களின் உறவினர்கள் இந்திய, மத்திய, மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மறந்துடுவோம். நாங்கள் சாவ போறோம், தீ பிடிச்சி சாவ போறோம் சார். எங்களுக்கு வாழ்க்கை வேண்டாம். இந்த பிள்ளைகளை நடக்க முடியாது, சாவத்தான் போறோம். எங்களுக்கு ஒரு முடிவு முடியாத சார். மன்னனை கேனோட நிற்போம். எல்லாம் நடக்க போகுது, ஒன்றும் இல்லை, வேண்டாம், நடக்காது. நாங்கள் செத்து செத்து சொல்லிட்டாலும் குழந்தைகிட்ட போற பிள்ளை வர மரம் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் செத்துருவாயிட்டுவா. தீ குடிப்போம், கரெக்டாக தீ குளித்து நிற்போம். நீங்க குழந்தைங்க நீங்க பாதுகாப்பு உங்க பிள்ளைகளுக்கு எங்களுக்கு.